டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த வருடத்துடைய கடைசி நாளில் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி கூட. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் ஒன்று. கொஸ்டின் நம்பர் ஒன்று, கோடை காலத்தில் இந்த ஆடை அணிவதே நல்லது. என்ன ஆடை அணிவது நல்லது கோடை காலத்தில்? மொத்தம் எத்தனை எழுத்து? நாலு எழுத்து. கோடை காலத்தில் பருத்தி ஆடை அணிவது நல்லது. ப ரு இ தி பருத்தி. அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு, தேனினும் இனிமையான தேவர்களின் பானம். கொஸ்டின் நம்பர் இரண்டு என்னது? அமிர்தம். ஆ மி இர் த இம் அமிர்தம். அடுத்த கொஸ்டின், கொஸ்டின் நம்பர் நான்கு, இது தோகை விரித்து ஆடும். கொஸ்டின் நம்பர் நான்கு, என்ன தோகை விரித்து ஆடும்? மயில். ம இ எல் மயில். அடுத்து கொஸ்டின் நம்பர் அஞ்சு, சமதளமாக உள்ள இடம். கொஸ்டின் நம்பர் அஞ்சு, சமதளமாக உள்ள இடம் என்னது? சமவெளி. ச ம வே லி சமவெளி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினான்கு, ஞாபகமின்மை. கொஸ்டின் நம்பர் பதினான்கு, ஞாப ஞாபகமின்மை என்னது? மறதி. ம ர தி மறதி. ஞாபகம் இல்லாதது மறதி. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, விசில் தமிழில் கடைசி எழுத்து இல்லை. கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது, விசில் இன்னொரு வார்த்தை ஊதல். உ த இல் போடணும், ஏன்னா வந்து கடைசி எழுத்து இல்லைங்கிறனால ரெண்டே எழுத்துல இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று, சித்திரை வைகாசி மாதங்களில் அதிகமான வெயிலை குறிப்பது இந்த வெயில். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று, என்ன வெயில் அது? கத்திரி வெயில்.
க இத் தி ரி கத்திரி வெயில். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. இதை காதோடு தான் சொல்ல முடியும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி நான்கு. என்ன இதை காதோடு சொல்ல முடியும்? ரகசியம். ர ஹ சி ய இம் ரகசியம். அடுத்து பார்க்க போகிறது வலம் இருந்த இடம். கொஸ்டின் நம்பர் எட்டு. இவர் சொல் மிக்க மந்திரம் இல்லை. கொஸ்டின் நம்பர் எட்டு. யாருடைய சொல்மிக்க மந்திரம் இல்லை? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. த இன் தை தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து. சப்தம் எதிர்சொல். கொஸ்டின் நம்பர் பத்து. சப்தம் எதிர்சொல் என்ன? நிசப்தம். நி ச இப் த இம் நிசப்தம். அடுத்து கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் பதினொன்று. புனித வேதம். கொஸ்டின் நம்பர் பதினொன்று. புனித வேதம் வேற ஒரு பெயர் என்ன சொல்லுவாங்க? திருமறை. தி ரு ம ரை திருமறை. புனித வேதம் திருமறை. கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. ஜலதோஷத்திற்கு அறிகுறி இது வந்தால் அடக்க முடியாது. கொஸ்டின் நம்பர் பதிமூன்று. எது வந்தால் அடக்க முடியாது? தும்மல். து இம் ம இல் தும்மல். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு. பதினாறு வயதினிலே படத்தில் நடித்த ரஜினி பரட்டை என்றால் கமல் என்ன? கமலுடைய கேரக்டர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் நம்பர் பதினாறு. வலம் இருந்திடம். கமலுடைய கேரக்டர் வந்து சப்பானி. ச இப் ப நீ சப்பானி. சப்பானி கேரக்டர். அடுத்து கொஸ்டின் அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு. ஐயா ஆங்கிலத்தில் இப்படி சொல்வர். கொஸ்டின் நம்பர் பதினேழு. ஆங்கிலத்தில் வந்து சார் என்று அழைப்பார்கள். சா இர் சார். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. தேர்வில் தேர்ச்சி பெறாததால் டேஸ் தீயின் விளிம்புக்கே போய்விட்டான். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு. என்ன இதுக்கு போய்விட்டான்? விரக்தியின் விளிம்புக்கே போய்விட்டான். விரக்தி, வி ர இக், விரக்தி. அடுத்த கொஸ்டின் இருபத்தி ரெண்டு. நுங்கு இந்த மரத்திலிருந்து கிடைக்கும். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு. நுங்கு எந்த மரத்திலிருந்து கிடைக்கக்கூடியது? பனை மரம். ப நை, பனை மரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஒன்று. மேலிருந்து கீழ் பார்க்க போகிறோம். மணப்பெண்ணுக்கு கொடுக்கப்படும் அன்பளிப்பு பணம். கொஸ்டின் நம்பர் ஒன்று. என்ன பணம்? பரிசம். ப ரி ச இம், பரிசம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இரண்டு. மீன் வகை ஒன்று. மேலிருந்து கீழ். ஐ ஐரை மீன், ரை ஐரை மீன் வகை ஒன்று ஐர மீன். அடுத்து கொஸ்டின் நம்பர் மூன்று. மாவு அரைக்கும் இயந்திர ஆலை ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. மேலிருந்து கீழ். மாவு அரைக்கும் இயந்திர ஆலை மில். அடுத்து கொஸ்டின் நம்பர் ஆறு. யானைக்கு இது பிடிக்கும், முற்று பெறவில்லை. வார்த்தை வந்து முற்று பெறவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் ஆறு. யானைக்கு இது பிடிக்கும், யானைக்கு மதம் பிடிக்கும், மத இம், ஏன்னா வந்து கடைசி எழுத்து இல்லை, முற்று பெறவில்லைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து கொஸ்டின் நம்பர் ஏழு. கோடையில் இது அதிகமாக இருக்கும். கொஸ்டின் நம்பர் ஏழு. கோடையில் என்ன அதிகமாக இருக்கும்? வெப்பம். வே இப்ப இம், வெப்பம் அதிகமாக இருக்கும். அடுத்து கொஸ்டின் நம்பர் அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்து. குறை அல்ல. கொஸ்டின் நம்பர் பத்து. குறை அல்ல, நிறை. மேலிருந்து கீழ். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினொன்று. திரைத்துறையில் புகழ் பெற டேஸ் my இருந்தால் மட்டும் போதாது, அதிர்ஷ்டமும் வேண்டும். கொஸ்டின் நம்பர் பதினொன்று. திரைத்துறையில் புகழ் பெற திறமை, தீ ர ரெண்டு எழுத்து, திறமை மட்டும் போதாது, அதிர்ஷ்டமும் வேண்டும். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதிமூன்று டேஸ் வே துணை என்பது சிலரது தாரக மந்திரம். கொஸ்டின் நம்பர் பதிமூன்று துணிவே துணை என்பது சிலரது தாரக மந்திரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு சத்து நிறைந்த உலர் பருப்பு வகை ஒன்று. கொஸ்டின் நம்பர் பதினஞ்சு என்னது? சத்து நிறைந்த உலர் பருப்பு வகை பாருக்கு மிச்சம் ரெண்டு வார்த்தை பாதாம் பருப்பு. பாதா எம் பாதாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினேழு பாதகம் அல்ல. கொஸ்டின் நம்பர் பதினேழு பாதகம் அல்ல என்னது? சாதகம். சாதகம். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினெட்டு நோய் என்றும் சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் பதினெட்டு நோய் என்றும் சொல்லலாம். இன்னொன்று என்னது? வியாதி. வியாதி வியாதி. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று விநாயகரை இந்த முகத்தோன் என்று சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று விநாயகரை இந்த முகத்தோன் என்றும் சொல்லலாம். என்ன முகத்தோன் என்று சொல்லலாம்? கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்று மேலிருந்து கீழ். கரி கரிமுகத்தோன் என்றும் சொல்லலாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு உணவு உண்ண வேண்டும் என்ற உணர்வு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி ரெண்டு உணவு உண்ண வேண்டும் என்ற உணர்வு வந்து பசி உணர்வு. அடுத்து கொஸ்டின் நம்பர் கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் ஒன்பது மார்பில் இது இருப்பதை நெஞ்சு கட்டி இருக்கிறது என்பர். கொஸ்டின் நம்பர் ஒன்பது கீழிருந்து மேல். மார்பில் இது இருப்பது என்ன? சளி இருப்பது கட்டியிருப்பது என்பர். அடுத்து கொஸ்டின் நம்பர் பன்னிரெண்டு மண்ணுக்கும் விண்ணுக்கும் மத்தியில் உள்ளது அப்படின்னு. மண்ணுக்கும் விண்ணுக்கும் மத்தியில் உள்ளது என்னது? ஆம், சரி, இது கடைசியாக பார்க்கலாம் பெண்டிங். அடுத்து கொஸ்டின் நம்பர் பதினாறு தோல் வேறு சொல் கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் பதினாறு. கொஸ்டின் நம்பர் பதினாறு எங்கே இருக்கு? தோல் வேறு சொல் வார்த்தை கலைந்துள்ளது. சருமம். ச ரு ம எம் சர்மம் வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது வாகனம் என்றும் சொல்லலாம். கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது வாகனம் என்றும் சொல்லலாம். ஊர்தி. அடுத்து கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று அந்திப்பொழுது. கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று அந்திப்பொழுது.
கீழிருந்து மேல். கொஸ்டின் நம்பர் இருபத்தி மூன்று அந்தி பொழுதுனா கருக்கல். க ரு இ க இல் கருக்கல். அடுத்து கொஸ்டின் நம்பர் குதிரை எழுப்பும் ஒலி டேஸ் இப்புன்னு கொடுத்துருக்கு. கொஸ்டின் நம்பர் இருபத்தி அஞ்சு கீழிருந்து மேல். குதிரை எழுப்பும் ஒலி வந்து கனைப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள இருபத்தி அஞ்சு கொஸ்டின், அதில் வந்து ஒன்று மட்டும் பெண்டிங்கு. என்ன இதுனா மண்ணுக்கும் விண்ணுக்கும் மத்தியில் உள்ளது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்த இது தெரிஞ்சுன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்திருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.